பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ராசிபலன். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சிறிய சவால்கள் இருந்தாலும் மன உறுதியால் சாதனைகள் செய்யக்கூடிய நாள். வேலை, பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரர்கள் உங்கள் முயற்சியை பாராட்டுவர். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் நீங்கள் அதனை சமாளிக்க முடியும். குழுவுடன் பணியாற்றும் திறமை வளர்த்துக் கொள்ளவும். புதிய யோசனைகளை செயல்படுத்தும் முன் நிதானமாக யோசிக்க வேண்டும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சாதகமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். புதிய முதலீடுகளை செய்யும் முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். வீண் செலவுகளை தவிர்த்தால் எதிர்கால நிதிநிலை பலப்படும். பெரிய முதலீடுகளை செய்யும் முன் திட்டமிடுவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய மாறுபாடுகள் இருந்தாலும் அனுகூலமாக மாறும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். முன்பிருந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். உறவுகளில் நிலையான மனப்போக்கை கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவு பழக்கங்களை கட்டுப்படுத்தி உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள். போதிய ஓய்வெடுப்பது நல்லது. பரிகாரம். விநாயகரை வழிபடுங்கள், எல்லா தடைகளும் விலகும். துளசி பூஜை செய்யுங்கள், மனநிம்மதி கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.